நண்பர்களே, அன்புடன் உங்கள் ஐயனார் விவசாயி. இன்றைக்கி மூணாம் நாள் தண்ணி தான் திறந்து விட போகிறோம். வாங்க உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நெல் எப்படி முளைச்சிதுன்னு பாருங்கள். பாருங்கள், பள்ளத்து பக்கம் தான் திறந்து விடணும். இது மாமூலாக திறக்கிறது. மொதல் நாள் திறந்தா அப்படி திறந்து வேண்டியது தான். இதான் இருக்கிறதுலே பள்ளம். தண்ணி சீக்கிரமாக வடியும். தண்ணி வைக்காத கூட விட்டுடலாம். மழை பெஞ்சிச்சின்னா வேஸ்ட்டாக போயிடுங்க, வேற திரண்டு விடும். அதனால் பயத்தில் தண்ணி ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து வைக்கணும். வச்சா தான் விதை ஃபெயிலியர் ஆகாத முளைக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்கள். இதான் பள்ளம். அதான் பள்ளம் சைடு தான். தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடும் பாருங்கள். ஒரு பக்கம் மட்டும்தான் திறந்து விட்டுக்கிறேன், அந்த பக்கம் திறக்க வேணாம். பார்க்கும் முளைப்பு எப்படி முளைச்சதுன்னு வந்து பார்க்கலாம். வாங்க போயிட்டு பார்க்கும். ஏன்னா இந்த பக்கம் தண்ணி நிறையுது தெரியாது, அப்படி போயிட்டு காமிக்கிறோம். தெரியுதா பாருங்கள் நண்பர்களே, முளைப்பு சூப்பராக தெரியுது. இன்றைக்கி மூணாம் நாள் இருங்க, அப்படி கிட்ட போயிட்டு காமிக்கிறேன். இங்கே தண்ணி இன்னும் வடியலை, தெரியுதா பாருங்கள். இன்னும் சூரியன் வரலை. பாருங்க எவ்வளோ அழகாக முளைப்பு பாருங்கள். மூணாம் நாள் லைட்டாக அப்படியே கசுறு மாரி வந்து பாருங்கள், ஒயிட்டாக ஒயிட் கலரில். இதாங்க நாளைக்கு நாளைக்கு தாங்க பச்சை பச்சையாக தெரியும் பாருங்கள். இதான் விவசாய நிலைமை. தெரியுதா பாருங்கள். இது மூணாம் நாள் பருவ கட்டுது. நீங்களும் விவசாயம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய், மீண்டும் சந்திப்போம்.